ஒரு மனிதன் உயரமான இடத்துக்கு ஏறினான் ஒரு மனிதன் ரொம்ப உயரமான ஒரு மரத்துக்கு ஏறினான் ஏறி விட்டு அவன் ஆர்வத்துல ஏறிட்டான் தென்னை மரம் மாதிரி பணம் மரம் மாதிரி ஒரு உயரமான மரத்துக்கு ஏறிட்டான் ஆர்வத்துல வெட்டப்படம் ஏறிட்டான் என்ன சொல்லுவாங்கல்ல ஏறினத்துக்கும் பயிற்சி வேணும் உயரமான மரங்கள்ல ஏறத்துக்கும் பயிற்சி வேணும் இறங்கத்துக்கும் பயிற்சி வேணும் ஏறிட்டார் ஆர்வமா ஏறிட்டு எல்லாம் போட்டாரு எல்லாம் போட்டார் கல்டி போட்டு கீழே விழுந்து பார்த்திருக்காரு என்ன பண்ணிருக்கல இப்படி சுத்தி இருக்கு முன்னாடி இறங்கணுமா அப்படி

சொலகா பண்ணிடுறேன் நீயே தச்சுரு வந்து பெண் தருகிறான் தன்னுடைய உதவியை தருகிறான் மன ஆற்றலை தருகிறான் நான் குடிச்சிட்டு இறங்குறா அல்லாஹ் என்ன எப்படி எப்படி இருக்கான் நம்ம தான் நீய தச்சிருமுல்ல அல்லாஹ் நம்ம கூட நிக்கிறான் தைரியமா இறங்க ஏற்கனவே இருந்த உயரத்தை விட ஒரு இருபது பர்சென்ட் உயரம் இறங்கு இல்ல இல்ல இப்ப கொஞ்சம் குடிஞ்சு பாக்குறாரு இப்ப கொஞ்சம் உயரம் கம்மியா இருக்கு கொஞ்சம் அவருக்கு கூடுதலா செல்ஃப் கான்பிடன்ஸ் அதிகமாயிருக்கும் செல்ஃப் கான்பிடன்ஸ் இல்ல இப்ப கொஞ்சம் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகமான உடனே சொல்றாரு என் நிலைமைக்கு மாடுங்கிறது கஷ்டம் யாரெல்லாம் நான் ஒரு ஆடு பார்த்து செய்யறேன் அப்படி அப்புறம் திரும்ப இன்னும் கொஞ்சம் நல்ல திரும்பிட்டு அல்லாம் அல்லாவும் இருக்கிறா கூட என்ன இருக்குது இப்ப புதுசா வந்து ஒட்டிக்கிட்டே இப்ப செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்ப என்ன கொஞ்சம் இறங்குறாரு அப்படியே இறங்கி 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 இப்ப கொஞ்சம் பாக்குறாரு நல்லாவே தரதான் தெரியுது இப்படியே உளுந்தா கூட உயிர் போவாது கை கால் தான் உடையும் கட்டு கட்டு போட்டு சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி செல்ஃபிடத்தோடு சேர்ந்து ஒரு சாட்டிஸ்பாக்சன் வந்துருச்சு உளுந்தாலும் உயிர் போவாது அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்பாக்சன் வந்துருச்சு இப்ப சொல்றாரு ஆடுங்கிறது என் சூழ்நிலை உனக்கு புரியும் ஒரு கோழியை வேணாம் கொடுத்துட்றேன் இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி வந்தாரு